Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடிகை நயன்தாரா தன்னுடைய குழந்தைகளை எவ்வாறு வளர்க்கின்றார் என்பது தொடர்பில் அவரே ஓப்பனாக தற்பொழுது பேசிய விடயம்தான் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. தமிழ் சினிமாவில் செம பிஸியான நடிகையாக நயன்தாரா இருந்து வந்தாலும் அவ்வப்போது தன்னுடைய குழந்தைகளுடன் நேரத்தினை செலவிடுவது தொடர்பில் அதிகமாக புகைப்படங்களோ காணொலிகளோ சமூக வலைதளங்களில் அவர் பகிர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றார். இதனை பார்த்த ரசிகர்களும் நல்ல கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது எல்லோருக்குமே தெரியும், லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நயன்தாரா நானும் ரவுடிதான் என்ற திரைப்படம் நடிக்கும் பொழுது இயக்குனர் விக்னேஷ் சிவனை பார்த்து காதல் திருமணம் செய்து கொண்டார். இதன் பின்னதாக இவர்கள் வாடகை தாய் மூலம் இரண்டு குழந்தைகளையும் பெற்றெடுத்து தற்போது வளர்த்து கொண்டு வருகின்றார்கள். இரண்டு குழந்தைகளுக்கும் உயிர் உலகம் என்று பெயரிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது நயன்தாரா தன்னுடைய குழந்தைகளை மற்றவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றும் மற்றவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பல நல்ல விடயங்களை கூறி வளர்த்து வருவதாக கூறியிருக்கின்றார். தற்பொழுது அவரே ஒரு பேட்டி ஒன்றில் பங்கு பற்றிய வேளை அதில் கூறியிருக்கின்ற தன்னுடைய மகன்கள் இருவரும் தூங்கும் நேரத்தில் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகனுடைய காதில் சில விடயங்களை அவர் கூறுகின்றார் என்றும், அதாவது தன்னுடைய குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளை காதருகே சென்று மற்றவர்கள் மீது அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் மற்றவர்கள் மீது அக்கறையும் கருணையுடன் இருக்க வேண்டும் என்றும் தான் கூறுவதாகவும், அதே சமயம் ஒருவர் தூங்கும் பொழுதுதான் அவருடைய உடலும் அவருடைய மனமும் சில விடயங்களை ஏற்றுக்கொள்ளும் என்றும், இதன் காரணமாகத்தான் தன்னுடைய மகன்கள் தூங்கும் நேரத்தில் இவ்வாறான சில விடயங்களை அவர்களுடைய காதருகே தான் கூறுவதாகவும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது மருத்துவர்களும் இந்த விடயத்தினை அதிகமாகவே கூறி வருகின்றார்கள். அதாவது ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்தால் அவருடைய காதில் ஒரு விடயத்தை நாங்கள் ஒப்புவித்தால் அவர்கள் அந்த செயற்பாட்டிற்கு அவர்களுடைய உடலும் மனமும் ஒத்துப்போகும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதனையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது தற்பொழுது கூட அவர் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு தன்னுடைய மகன்கள் இருவரையும் அழகுபடுத்தி ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.